ஹாய் நண்பா நண்பேஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு முக்கியமான அப்டேட் வந்து அரசாங்க சைட்லேருந்து வந்திருக்கு. அவங்க என்ன உத்தரவு போட்டிருக்காங்க, ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஒரு செக் வச்சிருக்காங்க சொல்லலாம். ஏன்னா வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸில் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபீஸ் டைம் கரெக்டாக வரமாட்டாங்க, சீக்கிரமாக வந்து போயிடுறாங்க, லேட்டாக வந்து ஆஃபீஸ்க்கு வராங்க. இது மாதிரி நிறைய புகார்கள் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பயோமெட்ரிக் கருவி ப்ராப்பராக வந்து பயன்படுத்த மாட்டாங்களாம். இந்த கோவிட் டைமில் வந்து இந்த பயோமெட்ரிக் நடைமுறை பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக ஸ்டாப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியிலேருந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் நடைமுறைக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊழியர்கள்லாம் வந்து கரெக்டாக பயோமெட்ரிக் வந்து பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு புகார்கள் இருந்திருக்கு. ஆஃபீஸ்க்கும் லேட்டாக வராங்களாம். அது இல்லாமல் ஆஃபீஸ்லேருந்து வெளியே போகிறப்போ சீக்கிரமாக போயிடறாங்களாம், வீட்டுக்கு போகிறப்போ சீக்கிரமாக போயிடறாங்களாம். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து அதிரடியாக உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக நைன் ஃபிஃப்டீன்குள்ளே ஆஃபீஸில் இருக்கணும். நைன் ஃபிஃப்டீன்குள்ளே இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் டிலே ஆச்சுன்னா கூட ஆஃப் டே வந்து கேஷுவல் லீவில் டிடக்ஷன் பண்ணிடுவாங்களாம். அதே போல் ஆஃபீஸ் டைமை முடிச்சுட்டு ப்ராப்பராக பயோமெட்ரிக்கில் வந்து பதிவு பண்ண அப்புறம் தான் வீட்டுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஆஃபீஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா nine thirty to five thirty. So இந்த டைம் வந்து நிறைய ஊழியர்கள் வந்து சரியாக கடைப்பிடிக்கிறதில்ல அப்படின்னு மேலிடத்துக்கு வந்து புகார்கள் போயிருக்கு. முக்கியமாக வந்து இந்த பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அந்த ஊழியர்கள் கூட இந்த டைமிங் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ண மாட்டுறாங்க. இதனால் பொதுமக்களுக்கான சேவை வந்து கரெக்டாக முடிய மாட்டேங்குது, தாமதம் ஏற்படுதான். இதனால தான் வந்து மத்திய பணியாளர் மற்றும் பயிற்சித்துறையை வந்து இந்த உத்தரவு போட்டிருக்காங்க. டைமிங் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், நைன் ஃபிஃப்டீனுக்கு முன்னாடி வரணும், ஃபைவ் தேர்ட்டிக்கு அப்புறம் தான் போகணும். ஸோ இது மாதிரிலாம் உத்தரவு போட்டிருக்காங்க. இதுக்கு நடுவில் வந்து எங்கேயும் வெளியே போயிட்டு வரக்கூடாது. ஸோ இது மாதிரி நிறைய உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் லீவ் எடுக்கணும்னா ப்ராப்பராக வந்து அவங்க சீனியருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ப்ராப்பராக அப்ளை பண்ணி எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த டீம் லீடர் போஸ்டிங் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து கண்டிப்பாக அவங்க கீழே இருக்க அந்த டீம் மெம்பர்ஸ் கரெக்டாக வராங்களா இல்லையா உறுதிப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிஎல்லாம் கரெக்டாக வராங்களான்ட்டு அவங்களுக்கு மேலே இருக்க சுப்பீரியர் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக உறுதி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி லேயர் பை லேயராக வந்து ப்ராப்பராக வந்து அவங்க டீம் மெம்பர்ஸ்லாம் வந்து கரெக்டாக வராங்களா இல்லையா இதெல்லாம் உறுதிப்படுத்தி ஆகணும். சப்போஸ் வந்து டிலே பண்ணுறாங்கன்னா கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதே சமயம் வந்து இந்த ஊழியர்கள் தரப்புலையும் வந்து ஆதங்கம் தெரிவிச்சிருக்காங்க. என்ன ஆதங்கம் கேட்டிங்கன்னா வேலை நேரத்தை தாண்டியும் வேலை செய்யறதா அவங்க ஆதங்கம் தெரிவிச்சிருக்காங்க. கோவிடுக்கு அப்புறமா பெரும்பாலான கோப்புகள்லாம் டிஜிட்டல் முறையில் பரிமாற்றம் செய்யறதுனால விடுமுறை நாட்களையும் பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்து கூட வேலை செய்யறதா அப்படின்னு அரசு ஊழியர்கள்லாம் ஆதங்கம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த காலத்தில் வந்து ப்ரைவேட்டில் கூட ஈஸியாக வேலை செஞ்சிடலாம், ஆனால் கவர்மெண்ட்டில் வேலை செய்யறது ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் செக்டார்லாம் நிறைய ப்ரைவேட்டில் பண்ணுறத விட நிறைய கிடுக்கிப்பிடியான உத்தரவுலாம் போடுறாங்க, நிறைய வேலை கொடுக்குறாங்க. இது மாதிரி நிறைய விஷயம் பண்ணுறதுனால ப்ரைவேட்டோட கவர்மெண்ட்டை தான் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஊழியர்கள் தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ இதே விஷயமா உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணாங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.